அனைவருக்கும் வணக்கம். ராதிகாவுக்கு இப்போது 40 வயசு ஆகுது. அவளுக்கு ஒரு மகனும் இருக்கான். அவனுடைய பெயர் பிரகாஷ். ராதிகாவுடைய கணவன் வெளிநாட்டில் ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. பணத்துக்கு அவங்களுக்கு எந்த விதமான குறையும் கிடையாது. அதனால் ராதிகாவும் பிரகாஷும் அந்த பணத்தை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. பிரகாஷ் படித்துவிட்டு வேலைக்கு செல்லாமல் தான் அப்பா சம்பாதித்த பணத்தை வைத்து சூதாடுவது, மது அருந்துவது இது போன்ற போதைகளுக்கு அடிமையாகி இருந்தான். ராதிகாவும் அப்படிதான். தான் ஆசைப்பட்டு தனக்கு வேண்டிய எதுவாக இருந்தாலும் வாங்கி விடுவாள். அதுபோல தன் மகன் பிரகாஷ் மது அருந்துவிட்டு யாருனாவது ஏதாவது பிரச்சனை செய்தால் கூட தன்னிடம் உள்ள பணபலத்தை வைத்து அதனை சரி செய்து விடுவாள். இப்படி இருக்க ராதிகாவுக்கு தருண் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. தருணுக்கு 28 வயசு தான் ஆகுது. தருண் ஜோதிடராக இருந்தான். ராதிகாவுக்கு கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை இருப்பதால் அடிக்கடி ஜோதிடம் பார்க்க அவனிடம் சென்றும் வருவாள். இப்படி இருக்க ராதிகாவுக்கும் தருணுக்கும் இடையில் பழக்கமும் ஏற்பட்டது. ராதிகா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தருணை வீட்டிற்கு அழைத்து அவனிடம் கூறுவாள். இப்படி இருக்க ஒரு நாள் பிரகாஷ் தன் நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்துவிட்டு சூதாட்டம் விளையாடி கொண்டிருந்தான். உடனே அவனுடைய நண்பன், நீ எனக்கு ஏற்கனவே சூதாட்டத்தில் 3 லட்சம் ரூபாய் தரணும், அதை முதல்ல எடுத்து வச்சு விட்டு செல் என்றும் கூறினான். இப்படி சூதாட்டத்திற்காக தன் நண்பனிடமும் அவன் 5 லட்சம் ரூபாய் வரை கடன் வாங்கி விளையாடி தோற்றும் விட்டான். இப்படி இருக்க தன் நண்பன் அந்த 5 லட்சத்தை எடுத்து வைத்து விட்டு அடுத்த விஷயத்தை செய் என்றும் கூறினான். உடனே பிரகாஷ், டே கொஞ்சம் மரியாதையா பேசு, என் அப்பா நிறைய பணம் வச்சிருக்காரு என்றான். உடனே பிரகாஷுடைய நண்பன், உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, முதல்ல என்னுடைய பணத்தை கொடு என்று கேட்க, இப்படி இருவரும் பேசிக்கொண்டிருக்க இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி பிரகாஷ் அவனுடைய நண்பனின் தலையில் மது பாட்டிலை எடுத்து அடித்தான். இந்த விஷயத்தை பிரகாஷுடைய அம்மாவிற்கு கால் செய்து பிரகாஷும் அதிகம் சொல்லும்போது அதிகமாக போதையில் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டு உடனே தன் நண்பனான தருணுக்கு கால் செய்து நடந்த விஷயத்தை கூறி தன் மகனான பிரகாஷை வீட்டிற்கு அழைத்து வர சொன்னாள். தருணும் சென்று பிரகாஷை வீட்டிற்கு அழைத்தும் வந்தான். மது போதையில் இருந்த பிரகாஷை அவன் தன்னுடைய வீட்டில் விட்டு விட்டான். கணவன் வெளிநாட்டில் இருந்ததால் ராதிகா தருணுடனும் நெருங்கி பழக ஆரம்பித்தாள். இது நடுவில் இருவருக்கும் இடையே தவறான தொடர்பாக ஆரம்பித்தது. இப்படி இருக்க பிரகாஷை தருண் வீட்டில் விட்டுவிட்டு அன்று இரவு அவருடைய அம்மாவான ராதிகாவுடன் தனிமையிலும் இருந்தான். மறுநாள் காலையில் தருண் ராதிகா வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுது இருவரும் பேசிக்கொண்டு பின்பு ராதிகா தருணை கட்டி அணைத்து வழி அனுப்பச் சென்றாள். அவள் கட்டிப்பிடித்து தருணுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த மகனான பிரகாஷ் தன் அம்மாவை பார்த்து அதிர்ச்சியும் அடைந்தான். உடனே தன் அம்மாவை கூப்பிட்டான். அவனுடைய அம்மாவும் இவனை சிறிது நேரம் பார்த்துவிட்டு, தருணை நீ கிளம்பு, நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னாள். தருண் கிளம்பியவுடன் பிரகாஷ் தன் அம்மாவின் பக்கத்தில் வந்து, இங்கே என்ன நடக்குது? அப்பா இருக்கும்போது இப்படி வேற ஒரு பையனோட இவ்வளவு கேவலமானவங்களா நீங்க என்றும் திட்டினான்.
உடனே ராதிகா பிரகாஷிடம், வார்த்தை அளந்து பேசு, கோபத்தில் கண்டதையும் உளராத, புரியுதா என்றும் திட்டினாள். உடனே பிரகாஷ், உங்களை என் அம்மான்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமாக இருக்குது, அப்பாவுக்கு இப்போவே நான் கால் பண்ணுறேன் என்றும் கூறினான். உடனே ராதிகா, பைத்திய மாதிரி நடந்துக்காத, உன் இஷ்டத்துக்கு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுற, அதெல்லாம் என் கண்ணு முன்னாடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அது உங்கள் அப்பாவுக்கு தெரியாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ என்று மிரட்டினாள். அவர் பணம் கொடுப்பது இனிமேல் உனக்கு கிடையாது என்றும் மிரட்டினாள். உடனே பிரகாஷ், என்னை நீங்கள் மிரட்டுறீங்களா என்று கேட்க உடனே ராதிகா, ஆமாம், நீ ஏதாவது தவறாக சொன்னால் உனக்கு நான் பணம் கொடுப்பதை நிறுத்தி விடுவேன் என்று கூற பிரகாஷும் சரி, நாம் சந்தோஷமாக இருக்க அம்மாவை பற்றி சொன்னால் நமக்கு பணம் தரமாட்டாரே என நினைத்து அவனும் அதை விட்டுவிட்டு அமைதியாக இருந்து விட்டான். இப்படி இருக்க வெளியே ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. அங்கே பிரகாஷுடைய நண்பனும் வந்தான். பிரகாஷிடம், உனக்கும் எனக்கும் இருந்த சண்டை விடு, எனக்கு நீ எனக்கு கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் இப்போது எனக்கு கொடுத்துவிடு, மற்றபடி நமக்குள் எந்த பகையும் இல்லை என்றும் கூறினான். உடனே இதை பார்த்த ராதிகா அந்த 5 லட்ச ரூபாய் பணத்தை பிரகாஷின் நண்பனிடம் கொடுத்துவிட்டு, என் பிள்ளையின் கடனை நான் அடைத்து விட்டேன், இதற்கு மேல் அவனிடம் ஏதாவது பிரச்சனை செய்தீர்கள் என்றால் என்னை விட மோசமானவளை நீ பார்க்கவே மாட்டாய் என்றும் மிரட்டி அனுப்பினார். இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது, இங்கிருந்து கிளம்புங்க என்று அனுப்பிவிட்டு பிரகாஷிடம், இங்கே பாரு, இந்த வாரம் மட்டுமே உன்னால் 20 லட்ச ரூபாய் வரைக்கும் எனக்கு நஷ்டம், இதெல்லாம் உனக்கு தெரியுமா என்றும் திட்டினார். இதை கேட்ட பிரகாஷ் அவளிடம் எதுவுமே கூறாமல் அங்கிருந்து அமைதியாக கிளம்பிவிட்டான். இப்படி இருக்க ராதிகாவின் கணவனும் திடீரென ஒரு நாள் வெளிநாட்டிலிருந்து வீட்டுக்கு வந்துவிட்டார். அவரை பார்த்து ராதிகா அதிர்ச்சியும் அடைந்தாள். பிறகு அவரிடம் நலம் விசாரித்துவிட்டு அவர் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். அவர் வரும் நேரத்தில் பிரகாஷ் எப்பவும் போல மது அருந்தவும் சென்று விட்டான். பிரகாஷின் அப்பா ராதிகாவிடம், பிரகாஷ் எங்கே என்று கேட்க உடனே ராதிகா அவன் பக்கத்தில் உள்ள அவனுடைய நண்பன் வீட்டிற்கு படிக்க புத்தகத்தை எடுத்து சென்று விட்டான் என்று கூறி சமாளித்து விட்டார். இப்படி இருக்க, சரி நீங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, களைப்பாக இருப்பீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க என்று தன் கணவனை அனுப்பியும் விட்டார். தன் கணவன் குளிக்கச் சென்றதுமே அங்கே தருண் வந்தான். உடனே ராதிகா அவனை பார்த்ததும், நீ ஏன் கால் பண்ணாமல் இப்போ இங்கே வந்த என்று கேட்டாள். உடனே தருண், நான் எப்போ உனக்கு கால் பண்ணிட்டு வந்திருக்கேன் என்றும் கூறினான். உடனே ராதிகா, என் கணவர் திடீரென வெளிநாட்டிலிருந்து வந்துவிட்டார், அவர் முன்னால் நீ ஏதாவது உளறி விடாதே, அப்புறம் நாம் இருவர் மேலும் அவருக்கு சந்தேகம் வந்துவிடும் என்றும் கூறினான். சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ கவலைப்படாதே என்று கூறிவிட்டு உன் கணவன் எங்கே என்று கேட்க அவர் குளிக்கச் சென்று விட்டார் என ராதிகா கூறினாள். இப்படி இருவருமே பேசிக் கொண்டிருக்க குளிக்கச் சென்ற ராதிகாவின் கணவர் குளியல் அறையில் ஒரு மது பாட்டில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இது என்னவென்று தெரியவில்லை என சந்தேகப்பட்டு ராதிகாவிடம் அந்த பாட்டிலை கொண்டு வந்து கேட்பதற்காக அங்கு வந்து பார்த்தார். உடனே அங்கு இருந்த தருண் ராதிகா கையை பிடித்து ஜோதிடம் பார்ப்பது போல அவரிடம் பேசிக்கொண்டும் இருந்தார். உடனே ராதிகாவின் கணவர் ராதிகாவை கூப்பிட உடனே ராதிகா அவரிடம் சென்று, இவர் யார், இவருடைய பெயர் தருண், நம்ம வீட்டில் வாஸ்து பார்க்கறதுலேருந்து எல்லாமே இவர்தான் பண்றாரு என்றும் கூறினார்.
உடனே ராதிகாவின் கணவன் அவளை தனியாக அழைத்து தனியாக கூப்பிட்டு, நம்ம வீட்டில் இந்த மது பாட்டில் எப்படி வந்தது என்றும் பிரகாஷ் எங்கே போயிருக்கான், உடனே அவனை கால் பண்ணி வர சொல்லு என்றும் கூறினாள். உடனே ராதிகா இவருக்கு அவன் மது அருந்துவது தெரிந்தால் நம்மையும் அவன் ஏதாவது சொல்லிவிடுவான் என யோசித்து இந்த பாட்டிலை நான் தான் வாங்கி வைத்தேன் என்றும் கூறினாள். உடனே அதிர்ச்சி அடைந்த அவருடைய கணவன், நீதான் வச்சியா, உனக்கு எப்போது இருந்து இந்த பழக்கம் என்று கேட்க, உடனே ராதிகா, ஐயையோ அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னோட தலைமுடியை கழுவுவதற்கு இதை வாங்கி வர சொன்னேன், இதை வைத்து முடியை கழுவினால் தலைமுடி அழகாக இருக்கும் என்று சொல்லி மழுப்பினாள். அவர் சந்தேகத்துடனே, ராதிகா நீ சொல்றது எனக்கு ஒன்றுமே புரியலை, நீ என்ன சொல்ல வர என்று கேட்க, நீங்கள் நினைப்பது போல எல்லாம் கிடையாது, பிரகாஷ் ரொம்ப நல்ல பையன், எப்பொழுதுமே படிப்பு படிப்பு என படித்து கொண்டுதான் இருப்பான் என்று கூறினாள். அவரும் அதை நம்பிவிட்டு அப்படியா சரி என்று கூறிவிட்டு, இந்த ஜோதிடருக்கு ரொம்ப சின்ன வயசு மாதிரி இருக்கே என்று கேட்க, உடனே ராதிகா, நீங்கள் இவரை தப்பாக எடப்படாதீங்க, இவர் ரொம்ப திறமையானவர், இவர் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லாமே நல்லபடியாக நடக்குது, நீங்கள் இவரை கேட்டு கூட உங்கள் தொழிலை செய்தால் உங்களுக்கும் நிறைய லாபம் கிடைக்கும் என்றும் கூறினாள். அதை கேட்டுவிட்டு சந்தேகத்துடனே சரி நான் போய் குளித்து விட்டு வருகிறேன் என்றும் கிளம்பினான். அவர் சென்றதுமே தருண் சரி நான் கிளம்புகிறேன் என்று கூற, உடனே ராதிகா அவன் கையை பிடித்து அவனை கட்டி அணைத்த பின்பு வழி அனுப்பி வைத்தாள். ராதிகாவின் கணவன் அவரது மேனேஜருக்கு கால் செய்து, நாளைக்கு புதிதாக ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கப் போகிறோம், அதில் நம்ம கையெழுத்து வர போடணும், நீங்கள் நாளைக்கு என் வீட்டுக்கு வாங்க என்று ஃபோனில் பேசி கொண்டும் இருந்தார். அப்பொழுது அங்கு ராதிகாவும் வந்தாள். உடனே ராதிகாவிடம், நான் ஒரு கான்ட்ராக்ட் இங்கேயே எடுத்து இருக்கிறேன், நான் சென்று பார்த்துவிட்டு வந்து விடுகிறேன் என்றான். ஒரு மணி நேரத்தில் வீட்டிற்கு வந்து விடுவேன் என்று கூற, உடனே ராதிகாவோ அவர் மேல் அன்பாக இருப்பது போல் நடித்து, நீங்கள் இன்று எங்கும் போகக்கூடாது, உங்களுக்காக நிறைய நான் சமைத்து வைத்திருக்கிறேன் என்று அவனுடைய தோளில் சாய்ந்து பேசிக்கொண்டும் இருந்தாள். உடனே அவரும் சரி, உனக்காக நான் இன்று எங்கேயும் எங்கேயும் போகவில்லை, இங்கே இருக்கிறேன், நாளைக்கு சென்று அந்த வேலையை செய்கிறேன் என்றும் கூறினான். இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது, சரி பிரகாஷ் எங்கே இருக்கிறான், அவனை பார்க்கவே முடியவில்லை என்று அவர் கேட்டார். உடனே ராதிகா கோபப்பட்டு, ஏன் நீங்கள் அவனை விசாரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, வயசு பையன் எங்கேயாவது போயிருப்பான், அவனுக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்க என்றும் திட்டினார். உடனே ராதிகாவின் கணவர், ஏன் இப்போ நீ கோபப்படுற, நம்ம பையன் எங்கே போகிறான், யாரை பார்க்குறான் தெரிஞ்சுக்கணும்ல, கொஞ்சம் விட்டா இந்த காலத்து பசங்க கெட்ட வழியில் போயிடுவாங்க என்றும் கூறினான். பின்பு இருவருமே சமாதானமாகி சாப்பிட சென்று விட்டார்கள். இப்படியே போக பிரகாஷ் குடிபோதையில் தன் அம்மாவும் தருணும் இப்படி செய்ததை நினைத்து யோசித்து கொண்டே காரை ஓட்டி வந்தான். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது குறுக்கே வந்த ஒரு பெரியவர் மீது காரை ஏற்றி விட்டான். இதை பார்த்த அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் பிரகாஷ் குடிபோதையில் இருந்ததால் அவருடைய அம்மாவான ராதிகாவுடைய நம்பரை கேட்டு அவருக்கு கால் செய்து சொன்னார்கள். அவர்கள் சொன்னவுடனே ராதிகாவும் அவருடைய கணவனும் மற்றும் தருண் ஆகியோர் அங்கு விரைந்து சென்று அந்த பெரியோருக்கு பணத்தை கொடுத்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள்.
பிறகு ராதிகாவின் கணவர் தன் மகனை போய் பார்க்கும் பொழுது அவன் முழு போதையில் தள்ளாடி கொண்டிருந்தான். அப்போது நீ எப்போதிருந்து இப்படி குடிக்க ஆரம்பித்து விட்டாய் என்று கோபப்பட்டு பிரகாஷை அவர் ஒரு அறை அறைந்து விட்டார். உடனே பிரகாஷ் கோபப்பட்டு, அப்பா இப்படி அடிக்கிறதெல்லாம் நல்லது கிடையாது என்றும் கூறினார். மறுநாள் தன்னுடைய வீட்டிற்கு மேனேஜரை வர சொல்லி அவர் மேனேஜருடன் பேசிக்கொண்டு கணக்கு வழக்குகளை எல்லாம் பார்த்து கொண்டு இருந்தார். அப்பொழுது கம்பெனி அக்கௌண்டிலிருந்து வேறொரு அக்கௌண்டிற்கு பல லட்சங்கள் மாற்றப்பட்டிருப்பதைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். உடனே மேனேஜரிடம் இவ்வளவு காசு யார் மாற்றினது என்று கேட்க, உடனே மேனேஜர், சார் கம்பெனி அக்கௌண்டிலிருந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு உங்கள் மனைவி தான் மாற்ற சொன்னாங்க, அவரோட பேர் தருண் என்றும் கூறினார். உடனே ராதிகாவின் கணவர் சிறிது யோசித்துவிட்டு, சரி நீங்கள் இதை பற்றி ராதிகாவிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று மேனேஜரிடம் கூறினார். இப்படி இருக்க இந்த வீட்டில் என்ன நடக்கிறது என்று கண்டுபிடிக்க ராதிகாவின் கணவர், எனக்கு வெளிநாட்டில் உள்ள ஒரு கம்பெனியில் திடீரென ஒரு முக்கியமான வேலை வந்திருக்கிறது, கண்டிப்பாக நான் போக வேண்டும் என்று சொன்னார் என்று கூறினார். உடனே ராதிகா வந்து, 2 நாட்கள் தானே ஆச்சு, நான் உங்களை எங்கேயும் போக விடமாட்டேன் என்று பாசமாக இருப்பது போல நடித்து கொண்டு அவரிடம் பேசினாள். உடனே அவர், எனக்கு புரியுது, ஆனால் முக்கியமான வேலை, நான் போயே ஆகணும் என்று சொல்லிவிட்டு தன் வீட்டிலுள்ள காரில் கிளம்பினார். தன் கணவர் திடீரென கிளம்பியவுடன் ராதிகா தன்னை பற்றி ஏதாவது அவருக்கு தெரிந்துவிட்டதா என யோசித்தும் கொண்டிருந்தாள். பிறகு கார் ஓட்டுநருக்கு கால் செய்தும் கேட்டார். ஓட்டுநரும், சாரை நான் விமான நிலையத்தில் விட்டுவிட்டேன், அவர் கிளம்பிவிட்டார் என்று பொய் சொன்னான். ஆனால் ராதிகாவின் கணவரோ ஊருக்கெல்லாம் போகவில்லை. தனது ஓட்டுநரை ராதிகாவிடம் பொய் சொல்லவும் சொன்னார். அவனும் அதே போலவே சொன்னான். இப்படி இருக்க தருணை ராதிகா தன்னுடைய வீட்டிற்கு வரவழைத்து அவனுடன் உல்லாசமாக இருந்து கொண்டிருந்தார். உடனே அங்கு வந்த ராதிகாவின் கணவனை பார்த்து இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். தருண் ஏதேதோ சொல்லி சமாளிக்க அவர் அவனை ஒரு அறையும் விட்டார். அவனை அடித்து, உன்னை இனிமேல் நான் இங்கு பார்த்தேன் என்றால் காவல் நிலையத்துக்கு சென்று உன்மேல் புகாரளித்து விடுவேன் என்றும் மிரட்டினார். தருண் அவனை அடித்ததால் அந்த கோபத்துடனே அங்கிருந்து கிளம்பி விட்டான். இப்படி இருக்க அன்றிரவு பிரகாஷ் மீண்டும் முழு போதையில் தள்ளாடி கொண்டு வந்தான். அப்பொழுது அவனுடைய அப்பா அங்கு நின்று கொண்டிருக்க அவரை பார்த்து கண்டு கொள்ளாதது போல அவனும் சென்று விட்டான். இதை பார்த்து என்ன சொல்வது என்றே தெரியாமல் அவர் பக்கத்தில் உள்ள ஒரு இருக்கையில் அமர்ந்து விட்டார். உடனே அங்கு ராதிகா வர அவளிடம், நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? எனக்கு துரோகம் செய்ய உனக்கு எப்படி மனசு வந்தது? நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் அனைத்தையுமே நீ வேறு எவனுக்கோ தூக்கி கொடுத்திருக்கிறாய். என்னுடைய பிள்ளையை குடிகாரனாக மாற்றி வைத்திருக்கிறாய் என்று திட்டிக் கொண்டும் இருந்தார். உடனே ராதிகா, நான் தெரியாமல் தவறு செய்துவிட்டேன், இந்த ஒரு முறை என்னை மன்னித்து விடுங்கள் என அழுது கொண்டு இருந்தாள். உடனே ராதிகாவின் பக்கத்துக்கு சென்று, வேறு எவனாவது இருந்திருந்தால் இந்நேரம் உன்னை கொன்று இருப்பான், ஆனால் என்னால் அப்படி செய்ய முடியவில்லை. ஆனால் நான் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. நீ என்னுடைய பணத்தை உபயோகப்படுத்தி எனக்கு துரோகம் செய்துள்ளாய். இனிமேல் உனக்கும் அந்த என்னுடைய மகனான பிரகாஷுக்கும் என்னுடைய சம்பாதித்திலிருந்து நான் ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். என்னோட சொத்துடைய உரிமையிலிருந்தும் உங்களை நான் அடியோடு விலக்கி வைக்கிறேன் என்றும் கூறினான். உன்னை என் மனைவின்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமாக இருக்கு, அசிங்கமாக இருக்கு. உடனே தன் மேனேஜருக்கு கால் செய்து, என்னுடைய மனைவிதான் அந்த எல்லா பணத்தையும் எடுத்தது. என்னோட சொத்தில் இருந்து ஒரு பங்கு கூட அவளுக்கு போகக்கூடாது. அதுக்கு ஒரு பத்திரத்தை நீங்கள் தயார் செய்யுங்கள் என்றும் கூறினார். உடனே மேனேஜர், சார் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க என்று கூற, இதை நான் என் மகனும் என் மனைவியும் பயப்பட வேண்டும் என்பதற்காக தான் செய்கிறேன். இந்த மாதிரி செய்தால் அவர்கள் திருந்த வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எல்லா பத்திரத்தையும் தயார் செய்து கொண்டு வீட்டிற்கு வாருங்கள் என்றும் கூறினார். ஒருவேளை அவர்கள் அதற்கு பயந்து தவறான பாதையில் செல்லாமல் இருப்பார்கள் என்றும் கூறினார். உடனே அங்கு வந்த ராதிகா, நீங்கள் எனக்கு எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டுமானாலும் கொடுங்கள், ஆனால் பையனை எதுவும் செய்யாதீர்கள் என்றும் கூறினாள். ஆனால் அவள் சொல்வதை எதுவும் அவர் கேட்கவில்லை. எவ்வளவோ கெஞ்சியும் அவர் கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். உடனே யோசித்த ராதிகா, பணம் சொத்து எல்லாம் நம் கையை விட்டு சென்றுவிட்டால் என்ன செய்வது என்று தன் மகனிடம் நடந்ததை அனைத்தையுமே சொல்லி தருணையும் சேர்த்து கொண்டு அவரை கொல்வதற்கு ஒரு திட்டமும் போட்டாள். திட்டம் போட்டுவிட்டு பிறகு ராதிகா அவருடைய கணவனிடம் போய், என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். இந்த வீட்டை விட்டு போக ஆகணும்னா நான் வேணா போகிறேன். மகனான பிரகாஷ் உங்கள் கூடவே வச்சுக்கங்க, அவனுக்கு அப்பாவாச்சும் கண்டிப்பாக இருக்கணும் என அழுவது போல நடித்து கொண்டு இருந்தாள். இதை நம்பி அவரும், ராதிகா நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் பணம் சம்பாதிப்பதிலும் கம்பெனியை பெருசாக்குவதிலும் வீட்டை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டேன். உங்கள் இருவரையும் நல்லா பார்த்துக்க முடியல என்று கூறிக்கொண்டிருக்கும் போது அவருடைய மகனான பிரகாஷ் அவர்களுக்கு பின் வழியாக வந்து அவருடைய அப்பாவின் தலையில் கம்பியால் ஓங்கி பலமாக அடித்தான். அவர் அங்கேயே கீழே விழுந்து விட்டார். உடனே ராதிகாவும் பிரகாஷும் சிரித்து கொண்டே, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க என்று மூன்று பேருமே சேர்ந்து அவரை அடித்தே கொன்றார்கள். அதை யாருக்கும் தெரியக்கூடாது என்று அவரை ஒரு ஆளில்லாத இடத்திற்கு கொண்டு சென்று எரித்தும் விட்டார்கள். அதே போல என் கணவனை காணவில்லை என்று காவல் நிலையத்திலும் ஒரு புகாரை ராதிகா அளித்திருந்தார். அடிக்கடி காவல் நிலையத்துக்கு சென்று என் கணவனை கண்டுபிடித்தீர்களா என்று அடிக்கடி கேட்டு தன் மீது சந்தேகம் வராதபடியும் பார்த்து கொண்டாள். பிறகு தன் மகனிடம், இனிமேல் இந்த சொத்தும் இந்த வீடும் எல்லாமும் நம்மளை விட்டு போகாது, இனி நமக்கு தான் சொந்தம் என்றும் கூறினாள். இந்த விஷயத்தை பற்றி யாருக்கும் தெரியாது, நாம் சந்தோஷமாக இருக்கலாம் எனவும் கூறினாள். இப்படி இருக்க கம்பெனிக்கு சென்று போலீசார் ராதிகாவின் கணவனின் மேனேஜரை பார்த்து, அவரை பற்றி ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரியுமா, அவரை காணவில்லை என்றும் கூறினார்கள். உடனே மேனேஜர், சார் அவருடைய மனைவிக்கும் அந்த ஜோதிடரான தருண் என்பவருக்கும் தவறான உறவு இருந்தது. ராதிகா அவருக்கு பல லட்சங்களை கொடுத்தும் இருக்கிறார். இந்த விஷயம் எப்படி அவருக்கு தெரிந்துவிட்டது. அவரும் தன் மனைவி மற்றும் மகனை சொத்து விவகாரத்திலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் எனவும் நினைத்தார். அதை அவரே என்னிடமும் கூறினார். அதனால் அவர் திடீரென காணாமல் போனதால் இவர்கள் மூவருக்குமே ஏதேனும் தொடர்பு இருக்க வாய்ப்பிருக்கு எனவும் அவர் கூறினார். உடனே தருணை பார்த்த காவலர் அவனிடம் சென்று, நீதானே ராதிகாவின் கணவனை கொலை செய்தாய், என்னிடம் எல்லா விவரங்களையும் ராதிகா சொல்லிவிட்டார். உடனே, சார் நான் அதை பண்ணல, அவங்க என்னை மாட்டிவிட பார்க்குறாங்க என்று தருண் உளறிவிட்டான்.
உடனே அப்போ உன் அக்கௌண்டில் இவ்வளவு லட்சங்கள் எப்படி வந்தது என்று காவலர் கேட்டார். பிறகு தருண் நடந்த உண்மைகள் அனைத்தையுமே காவலரிடம் கூறிவிட்டார். காவலர் ராதிகாவையும் அவருடைய மகனான பிரகாஷையும் அங்கு வர சொல்லு என்று தருணிடம் கூறினார்கள். பிறகு காவலர் அந்த 3 பேரையுமே கைதும் செய்தனர். இப்படி பணத்திற்காகவும் தீய பழக்கங்களுக்கு அடிமையான ஆனதும் தாயும் மகனும் சேர்ந்து தன் கணவனையே கொன்று விட்டனர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.